அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. தமிழக அரசு முஸ்லிம் மகளிருக்கான சுயநலத்திட்ட உதவிகள் வழங்கிக் கொண்டிருக்கிறது.
இணையாக அதிகபட்சமாக 1:2 என்ற விகிதாச்சாரத்தில் ஆண்டிற்கு 10 லட்சம், அதாவது நம்ம வந்து 10 லட்சம் கொடுத்தோம்னா தமிழ்நாடு அரசு மானியம் வந்து 20 லட்சம், ஆக மொத்தம் 30 லட்சம் ஒரு வருஷத்துக்கான இலக்கை நம்மளுக்கு நிர்ணயிச்சு அந்த 30 லட்சம் பெண் பயனாளர்களுக்கு குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்ட சங்கம் 2க்கு வந்து நிதியாக கிடைக்கப்பெறுகிறது. வகையில் உதவிகள் மற்றும் தேவைக்கேற்ப வழிகாட்டுதல்கள், பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவி சங்கம் 2.
அதில் ஒன்று இன்று காலை தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் மூலமாக இலவசமாக தையல் machine, grinder, micro oven, mixie இது போன்ற பல உபயோகமாக பெண்களுக்கு சுயதொழில் செய்வதற்கு முன் உதாரணமாக வழங்கப்பட்டுள்ளன.
டோக்கன் நம்பர் 1 ஷமீர் நிஷா. ஷமீர் நிஷா. 1. ஷமீர் நிஷாவா? 1. சரி, இது 47. இருங்க, இருங்க, இருங்க. சர்தாஜ் பேகம் வாங்க. 47 சர்தாஜ் பேகம்.
இதில் விண்ணப்பிக்க தயாராக உள்ள பெண்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, வங்கி புத்தகம், 2 ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு விண்ணப்பிக்கும் தேதியன்று தஞ்சாவூரை சுற்றியுள்ள கிராம மக்கள் கும்பகோணம் நாகேஸ்வரன் ஸ்ட்ரீட் இதில் உள்ள கிஸ்வா ஆஃபீஸுக்கு சென்று விண்ணப்பித்து கொள்ளவும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.